கடித அமைப்பு ரெண்டு விதமாக காணப்படுகிறது. ஒன்று வந்து பாரம்பரிய கடிதம். இதில் பாத்தீங்கன்னா ரெண்டும் இதிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. முதலாவது வடிவம் வந்து பாரம்பரிய கடிதம், அதாவது ஆரம்ப காலத்துல இப்ப தற்போது இருக்கிற நவீன கடித அமைப்புக்கு முன்னராக இருந்த பாரம்பரிய கடித அமைப்பில இப்ப உங்களுக்கு தெரியும், கடித அமைப்பில வந்து பொதுவான சில விடயங்கள் இருக்கு. உதாரணமாக இந்த முகவரி, திகதி போடுறது, மற்றது விழிப்பு, மற்றது உடல், முடிப்பு, ஒப்பம்னு சொல்லி சில முக்கியமான விடயங்கள் இருக்கு. அந்த கடிதத்தினுடைய வடிவமைப்பை தீர்மானிக்கிற விடயங்கள். அதுல பாரம்பரிய கடித அமைப்பில பார்த்தா தெரியும், முகவரியும் திகதியும் எப்பவுமே பார்ப்பவருக்கு வலது பக்கத்துல காணக்கூடியதாக இருக்கும். வலது பக்க மூலையில முகவரி, அதற்கு கீழே திகதி காணப்படும். பிறகு இடப்பக்கத்துல விழிப்பு. இந்த ரெண்டு முகவரியும் திகதியும் வலது பக்கத்துல காணக்கூடியதாக இருக்கும். இடது பக்கத்துல விழிப்பு இருக்கும். அதுக்கு கீழே தான் உடல். இப்ப விழிப்புன்றது வந்து நாங்க யாருக்கு கடிதம் எழுத போறோமோ அவர்களை விழித்து எழுதுவதாக இருக்கும். உடல் என்ற விடயத்துக்குள்ள நாங்க கடிதத்துல என்ன முக்கியமான விடயத்தை உள்ளடக்க போறோமோ அந்த விடயம் அதுக்குள்ள காணப்படும். இறுதியாக முடிப்பு. இப்ப உதாரணமாக இப்படிக்கு அல்லது உண்மை உள்ள என்ற மாதிரி, ஏன்னா கடிதத்தினுடைய வேறுபாட்டுக்கு ஏற்ற வகையில இந்த முடிப்பு அமையும். இறுதியாக அந்த எழுதியவருடைய ஒப்பம் அமையும். இந்த முடிப்பு ஒப்பம் இதுவும் வலது பக்கத்துல வரும். இந்த பாரம்பரிய கடித அமைப்பில முகவரி திகதிகள் வலது பக்கமாக இருக்கும், வலது பக்க மூலையிலே. முடிப்பு ஒப்பம் வலது பக்க கீழ் மூலையிலேயும் காணக்கூடியதா இருக்கும். விழிப்பு இடது பக்கத்துல இருக்கும். உடல் என்றது வந்து பொதுவாக நடுவிலே இருக்கும். ஆனா நவீன கடித அமைப்பை நாங்க பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே இடது பக்கமாகத்தான் காணக்கூடியதாக இருக்கும். முகவரியாக இருக்கலாம், திகதியாக இருக்கலாம், விழிப்பு, உடல், முடிப்பு, ஒப்பம் அனைத்துமே இடது பக்கமாக இருக்கு. அப்ப இந்த ரெண்டு கடித அமைப்புக்கும் இருக்கக்கூடிய இந்த வேறுபாடுகள் தெரிஞ்சிருக்கும். சரிதானே? ஏற்கனவே கடந்த வருடம் நடைபெற்ற பரீட்சையில இந்த கடிதத்தை வச்சுக்கொண்டே பகுதி ரெண்டில வினா ஒன்று வந்திருந்தது. கடந்த வருட வினாத்தாள் பார்த்த மாணவர்களுக்கு தெரியும், கடித அமைப்பில வந்திருந்த வினா. சரிதானே? அப்ப இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வேறுபாடை இலகுவா விளங்கிக் கொள்ளுங்க. பாரம்பரிய கடிதம், நவீன கடிதம். நவீன கடிதத்தில கடிதத்தினுடைய உறுப்புகள், அந்த உள்ளடக்கம் எல்லாமே இடது பக்கமாக அமையும். பாரம்பரிய கடிதத்தில முகவரியும் திகதியும் வலது பக்கமாக இருக்கும். விழிப்பு, உடல் என்பன, இப்ப உடல் வந்து ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். விழிப்பு இடது பக்கம் வரும் பாரம்பரிய கடிதத்துல. அதே போல முடிப்பு, ஒப்பம் இந்த ரெண்டுமே வலது பக்கமாக காணக்கூடியதா இருக்கும். சரிதானே? இது வந்து ஒரு கடிதத்தினுடைய அமைப்பு. இப்ப நீங்க அது கூடுதலா தற்போது எழுதுகிற கடிதம் எல்லாம் இந்த நவீன கடித அமைப்பில இருக்கும். எல்லாமே பெரும்பாலும் இடது பக்கமாகவே காணக்கூடியதாக இருக்கும். சரிதானே? Right, okay. அப்ப இந்த ஒரு பொதுவான ஒரு விடயத்தோட அடுத்தது நாங்க இந்த வினாக்களுக்கு போவோம்.